Tirupati மலைப்பாதையில் சுற்றி வரும் சிறுத்தை நடமாட்டம் காட்சி கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், இது தொடர்பான விவரம்.
திருப்பதி மலைப்பாதையில் தொடர்ந்து வனவிலங்குகள் வரக்கூடிய செயல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கர்னூல் மாவட்டத்தை சேர்ந்த நான்கு வயது சிறுவன் கௌஷிக்கை வந்து சிறுத்தை தாக்கி பத்திரமாக மீட்கப்பட்டு அந்த சிறுவன் வந்து சிகிச்சைக்கு பிறகு வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது கூண்டு வைத்து பிடிக்கப்பட்ட சிறுத்தையை பாக்கராப்பேட்டை வனப்பகுதியில் வந்து விடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த பதினான்காம் தேதி மீண்டும் ஒரு சிறுத்தை நெல்லூர் மாவட்டத்தை சேர்ந்த லக்ஷிதா என்னும் ஆறு வயது சிறுமியை அடித்து அடித்து தாக்கியதோடு அதை அந்த சிறுமியை வந்து கொலை சாகடித்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த சிறுமியின் உடலிலிருந்து சேகரிக்கப்பட்ட ரத்த மாதிரிகள் மரபணு சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பிடிப்ப அதனை அந்த சிறுமி சாகடித்த சிறுத்தையை பிடிப்பதற்காக வனப்பகுதியில் முப்பது இடங்களில் வந்து கூண்டு வைக்கப்பட்டு முன்னூறு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் அடுத்து அடுத்து இரண்டு சிறுத்தைகள் வந்து கூண்டில் பிடிப்பட்டது. பிடிப்பட்ட இரண்டு சிறுத்தைகளையும் வந்து திருப்பதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பிடிப்பட்ட இரண்டு சிறுத்தைகளின் நகம், ரத்தம், முடி உள்ளிட்டவற்றை மரபணு சோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு சிறுத்தை வந்து மனித மாமிசத்தை சாப்பிட்டது உறுதி செய்யப்பட்டால் அந்த சிறுத்தையை வந்து தனி மீண்டும் காட்டில் விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எனவே மனிதர்களை அதை மீண்டும் தாக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதன் காரணமாக அந்த எந்த சிறுத்தை அந்த சிறுமியை சாப்ப சாப்பிட்டது என்பது உறுதி செய்யும் விடம் விதமாக இந்த மரபணு சோதனை நடத்தப்பட இருப்பதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வந்து இரண்டு இதுவரை இந்த ஐம்பத்தி நான்கு நாட்களில் மூன்று சிறுத்தைகள் கூண்டு வைத்து பிடிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் நேற்று இரவு திருப்பதி மலைப்பாதையில் வாகனங்கள் செல்லக்கூடிய திருப்பதி மலைப்பாதையில் யானைகள் ஆற்று என்று அழைக்கக்கூடிய என்ற இடத்தில் சிறுத்தை ஒன்று வனப்பகுதியில் வந்து சென்று உலாவி வருவது அங்கு வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதே போன்று செயல் அதிகாரி திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோடைய செயல் அதிகாரி தர்மா ரெட்டியோடைய முகாம் அலுவலகம் உள்ளக்கூடிய திருமலை அருகே ஒரு கரடியும் வந்து சுற்றி வருவது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இதனை அடுத்து அந்த கரடியையும் சிறுத்தையும் பிடிப்பதற்கான நடவடிக்கையில் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பிரத்யேகமாக ஆறு கூண்டுகள் வந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வன விலங்குகள் வந்து பக்தர்கள் மீது தாக்காமல் இருப்பதற்காகவும் வனப்பகுதியிலிருந்து வரக்கூடிய வனவிலங்குகளை மீண்டும் வனப்பகுதிக்கு அனுப்பும் விதமாக நல்லமல்லா வனப்பகுதியிலிருந்து வன விலங்குகளுடைய வன விலங்குகளுடைய நிபுணத்துவம் கொண்ட நிபுணர்களை வந்து வரவழைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மூலமாக தொடர்ந்து வன விலங்குகளை வந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் பக்தர்கள் மீது மீண்டும் தாக்காத வகையில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வனத்துறை மற்றும் தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.